அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு குறுகிய பாலம் ஒன்று ஆத்தோட நடுவில் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பாலத்தை கடப்பதற்காக ரெண்டு ஆடுகளும் பாலத்தோட பக்கத்தில் வந்து நின்றுச்சு. ஒரு ஆடு பாலத்தோட ஒரு முனையிலையும் மற்றொரு ஆடு மறுமுனையிலையும் வந்து நின்றுச்சு. அந்த பாலத்தில் ஒரே நேரத்தில் ஒருவர் மட்டுமே கடக்க முடியும். இது தெரிந்திருந்தும் இரண்டு ஆடுகளும் பாலத்தை கடப்பதற்காக ஒரே நேரத்தில் ஏறி பாலத்தோட நடுவில் வந்து நின்றுச்சு. முதலாவது ஆடு, எனக்கு வழி விடு, நான் செல்லணும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ரெண்டாவது ஆடு, நான் தான் முதல்ல போவேன்னு சொல்லுச்சு. எனக்கு நீ தான் வழி விடணும்னு சொல்லிச்சு முதல்ல வந்த ஆடு. இப்படியே ரெண்டு ஆடுகளும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருந்துச்சு. சண்டையிடும்போது ரெண்டு ஆடுகளோட கால்களும் பிடிமானம் இல்லாமல் ஆற்றுல விழ தொடங்குச்சு. ஆற்றுல விழுந்த உடனே இரண்டு ஆடுகளுமே தாங்கள் செய்த தவறை நினைத்து வருத்தப்பட்டுச்சு. என்ன வருத்தப்பட்டு என்ன புண்ணியம், கடைசியில் ரெண்டு ஆடும் நீரில் மூழ்கி இறந்தும் போச்சு. இதில் நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து என்னன்னா, விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக விட்டு கொடுக்கணுங்கிறது தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.